மோடிக்கு தோல்வி பயம் வந்துவிட்டதால் அடிக்கடி தமிழகம் வந்து செல்கிறார். திருப்போரூரில் நடைபெற்ற திமுக வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் அமைச்சர் தா,மோ அன்பரசன் பேச்சு.
அனைத்து சகோதரர்களும் திமுக எங்கு நின்றாலும்.
இருக்கிறது ஒரு கமிட்டி போட்டிருக்குன்னா அது அவர்தான் காரணம். இதெல்லாம் தொடர்ந்து நடைபெற வேண்டும், இது முன்னெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான ஒரு உத்தரவாதத்தை, அதற்கான ஒரு ஊக்கத்தை கொடுக்க வேண்டியது மக்களுடைய பொறுப்பு. இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சிதம்பரத்திலும் விழுப்புரத்திலும் வெற்றி பெற வேண்டும். நான் அடக்கத்தோடு பதிவு செய்ய விரும்புகிறேன். செல்வம் அவர்கள் மகத்தால் வெற்றி பெறப் போகின்றார் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இடமில்லை. ஆனால் வாக்காளரிடம் நாம் சென்று சந்திக்க வேண்டிய நிலைமையில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். வாக்காளர்களை கனிவோடு அணுக வேண்டிட வேண்டும். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வாக்காளர்களை சற்று திரும்பி பார்க்க சொல்ல வேண்டும். கண்ணுக்கு தெரியாத உயிர்கொல்லி கொரோனா வைரஸ் கிருமி மனித குலத்தின் மீது நடத்திய
மூன்று வருடங்களில் எப்படி இந்தியாவினுடைய மாநிலங்களில் முதன்மை மாநிலமாக தமிழகத்தை மாற்றியிருக்கிறார்களோ, அதே போல் கடந்த பத்தாண்டு காலம் இந்தியாவை சீரழித்துக் கொண்டிருக்கின்ற அந்த பாசிச பாஜக ஆட்சியை அகற்றிவிட்டு நம்முடைய கூட்டணி ஒரு நபரை, ஒரு தகுதி வாய்ந்த ஒரு நபரை பிரதமராக்கிட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒருங்கிணைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நம்முடைய தொகுதியும் காஞ்சிபுரம் தொகுதியும் உங்களுடைய பேராதரவோடு வெற்றி பெற்றார் என்ற சூழல் இருக்கின்றோம். ஆகையால் இங்கு பெருந்திரளாக கூடியிருக்கின்ற ஒட்டுமொத்த அன்பு உள்ளங்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்வதெல்லாம் உங்களுக்காக உழைத்திட என்றும் காத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகையால் உரிமையோடு கேட்கின்றேன், உதயசூரியனை வெற்றி பெற செய்தீர்கள் என்று உங்கள் பாதங்களை தொட்டு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நீ தமிழ்நாட்டுக்கு மட்டும் பல முறை வர்றதுக்கு காரணம் என்ன? தோல்வி பயம். நம்ம டெபாசிட் கூட வாங்க மாட்டோம், அதனாலதான் பயந்து ஒரு வாரத்துக்கு நாலு வாட்டி மோடி வர்றாரு தமிழ்நாடு. அதனால அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் பத்தொன்பதுல இருந்து நாடாளுமன்ற தேர்தல் பத்தொன்பதுல நடந்தது, மிகப்பெரிய வெற்றியை பெற்றோம். சாதாரணமான வெற்றி இல்லை. ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினரும் அஞ்சு லட்சம் ஓட்டு, நாலு லட்சம் ஓட்டு, மூணு லட்சம் ஓட்டுல ஜெயிச்சோம். நம்ம முப்பத்தி ஒன்பது இடங்களை கைப்பற்றணும். அதுக்கு அப்புறம் நடந்த நாலு சட்டமன்ற தேர்தலில் மிக மிகப்பெரிய வெற்றியை பெற்று ஆட்சி முடிச்சோம். அதற்கு பிறகு நடந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுவதும் தொண்ணூத்தி அஞ்சு சதவீத இடங்களை நம்முடைய கூட்டணி கைப்பற்றி உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளாக மொத்த கூட்டணியில் இருக்கிற எதிர்கட்சி கூட்டணியில பலம் இருக்கிறாங்க, மூணா பிரிச்சிருக்கிறாங்க. நம்ம ஈஸியா வந்துடலாம்ல கனவு காணாத. இப்பதான் நம்ம ஒரு எதிராளி வந்து சாதாரண நினைச்சிடக்கூடாது. எதிரி மிகப்பெரிய பலமானவன் சொல்லிதான் நம்ம போர்க்களத்துக்கு போனோம். அதனால கள கூட்டணி பலம் இருக்குது. ஆட்சி மூலமாக செய்த சாதனைகள் பொதுமக்கள் மத்தியிலே நமக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குது இல்லையா? கூட்டணி பலம் இருக்குது. இவ்வளவு பேர் இருக்கிறீங்களே, நம்மளை தவிர வேற எவன் ஜெயிப்பான்? நாம தான் ஜெயிப்போம். ஆக கூட்டணி பலம் இருக்குது. ஆட்சி மூலமாக செய்யப்பட்ட சாதனைகள் பொதுமக்கள் மத்தியிலே நமக்கு பலமா இருக்குது. இயக்க தோழர்கள், கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் பலத்தோடு இருக்கிறோம். நம்மை தவிர வேற எவனுமே ஜெயிக்க முடியாது. மிகப்பெரிய வெற்றியை பெற போகிறவர் நாம தான். கட்சிக்கு செய்யற தியாகம் அதை ஒரு ஞாபகம் வச்சுக்கணும். இந்த தேர்தலை விட்டக்கூடாது. பிரகாசமா இருக்குது, ஜெயிச்சு விட்டக்கூடாது. நம்முடைய நோக்கம் என்னன்னா எதிரிகள் டெபாசிட் இருக்கணும். அதுதான் நம்முடைய நோக்கம். நாம கஷ்டப்பட்டு பொறுப்பா நான் சொல்ற வேலையை நீங்க செய்தீங்கன்னு சொன்னா சத்தியமா சொல்றேன், இந்த தொகுதியில அதிமுக வேட்பாளரும் சரி, பிஜேபிக்கு வேட்பாளரும் சரி, மிகப்பெரிய படுதோல்வியை சந்தித்து நிச்சயமா டெபாசிட் போயிடும். எனக்கு கள நிலவரம் எனக்கு தெரியும். அதை வருகை தந்திருக்கிற நம்முடைய தோழர்கள், இப்ப நம்ம வேட்பாளர் சாட் போட்டு சொல்லிட்டார் எப்பப்போ நம்ம ஊருக்கு வரப்போறாருன்னு. சில பேர் என்ன நினைப்பான் தெரியுமா, எந்த வேட்பாளர் கூட்டம் அதிகமா வந்ததுன்னு கேட்பான். நம்ம வீக்னஸ் சொல்றேன், கொஞ்சம் ஏமாந்து அன்னைக்கு விட்டு நம்ம ஆளுகளை விட்டுட்டோம்னு வச்சுக்க. சின்ன எழுதிருக்கணும் கிராமங்கள்ல, பேரூராட்சியில எழுத வேண்டியதில்லை. எல்லா கிராமங்களிலும் உதயசூரியன் போட்டிருக்கணும். வேட்பாளர் பேர் இருந்தாகணும், கொடி தோரணங்கள் கட்டியிருக்கணும். அதுல ஒண்ணு ரெண்டு திமுக கொடி கம்மியா இருந்தாலும் கூட கூட்டணி கட்சி கொடி எல்லா கொடியும் அந்த ஊர்களில் கட்டப்பட்டிருக்கணும் வேட்பாளர் வரும்போது. அதோட ஒரு கொடியில நம்ம வச்சுக்குவாங்க. அதை விட நம்ம அவங்களுக்கு அந்த வாய்ப்பை தரக்கூடாது. அங்க பேசிட்டு இவன் முடிச்சுட்டு வந்துட்டான், நான் கூட இவன் அங்க போவான் அவன் இங்க வந்துடுவான்னு நினைச்சோம். இப்ப மாறி மாறி போயிட்டாங்க. அதனால அவங்க ஈவியா இருக்க ஈனமான கிடையாது. அவங்க அவங்கெல்லாம் அவன் வேண்டா போறன்னு இருக்கிறவனுங்க. நாட்டு மக்களை பத்தி கவலைப்படாதவர்கள் எதிரில் இருக்கிற கூட்டணியாளர்கள். ஆக நம்ம கூட்டணி தான் மக்களுக்காக போராடுகிற கூட்டணி, மக்களுடைய நல்வாழ்வுக்காக பாடுபடுகிற கூட்டணி. இந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். அதுக்கு நாமெல்லாம் பொறுப்போடு மிகச்சிறப்பாக இந்த பத்து இருபது நாளைக்கு கடுமையாக உழைத்து தம்பி செல்வம் அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்திட வேண்டும் என்று.
அப்பழுக்கற்ற ஒரு வேட்பாளர். இந்த வேட்பாளரை மிகப்பெரிய வெற்றி பெற செய்யணும். அதுக்கு எல்லாம் கடுமையாக உழைத்து அந்த வெற்றியை நீங்கள் ஈட்டித் தர வேண்டும் என்று கேட்டு இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக அமைத்திருக்கிற என்னுடைய அன்பு தம்பிகள் செந்தில், நம்முடைய
சொல்லுங்கள், தலை நிமிர்ந்து நில்லுங்கள், தளபதி நடைபயிலும் பாதை வழி நாம் நடப்போம்.
திருப்பூர் தொகுதியினுடைய தொகுதியில் நடைபெறும் செயல் செயல் வீரர் கூட்டத்தினுடைய தலைவர் மாண்புமிகு அமைச்சர்.
பிராமணியத்துக்கு எதிராக போராடினால் தமிழகம் இடஒதுக்கீட்டில் முன்னுக்கு இருக்கிறது. அந்த இடஒதுக்கீட்டை அழிக்க பார்க்கிறாங்க. இடஒதுக்கீடு இல்லை சொன்னா இருபது நாட்கள் வேகமாக ஓடுவோம். பாலன் வந்து ஆறு லட்சம் ஓட்டுல ஜெயிப்பானா, செல்வன் அதிக அளவுக்கு வாக்கு வித்தியாசம் வெற்றி பெறுவான்னு சொல்லி ஆனால் இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் கம்பீரமாக நின்றது என்று சொன்னால் அதற்கு காரணம் எழுச்சி தமிழர் திருமாவர்கள். சனாதனம்.